சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் பன்னெண்டு ராசியினருக்கும் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பலன்கள் எந்த மாதிரியாக இருக்கும் என்று கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் கன்னி ராசியினருக்கு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் பலன் பலன்கள் இவ்வாறாக இருக்கக்கூடும். அனுபவ வார்த்தைகள், பேச்சில் முதிர்ச்சி, நளின சந்தர்ப்ப சூசகமான விஷயங்களின் கணக்கீடுகள் பற்றி பேசி பலரிடம் பேசி குடும்பத்திலும் பலர் அலுவல் பணியிலும் பேசி வரக்கூடும். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். அனுபவ வார்த்தைகள் பகிர்ந்து கொள்ளுதல், பேச்சில் முதிர்ச்சி தன்மையும் நளின சந்தர்ப்ப சூசகமான விஷயங்களின் கணக்கீடுகள் சார்ந்த பேச்சுக்களாக அலுவல் மற்றும் வீட்டில் இருக்கக்கூடும். குடும்பம், வீடு, ஆரோக்கியம், சுயம் பற்றிய சிந்தனைகள் மேலோங்கும். கூடுதல் பணவரவு, செலவுக்கான முதலீடுகள் பற்றி விவாதங்கள் செய்து ஒரு முடிவுக்கு வரக்கூடும். குடும்பத்தில் குழந்தைகள் வாரிசுக்கான சுப சடங்குகள், சுப நிகழ்வுகளுக்காக ஆயத்தப்படுத்தப்படுவீர்கள். குடும்பத்தில் குழந்தைகளுக்கான மருத்துவ ஆலோசனை, அது சார்ந்த செலவுகள் திட்டமிடுதல், வியூகம் அமைத்து யூக வியூக அடிப்படையில் தயார்படுத்திக் கொள்ளுதல், மேலும் சிறு உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, காற்றோட்டமான பகுதிகளுக்கு சென்று உடற்பயிற்சி மற்றும் நடைப்பயிற்சி செய்து தயார்படுத்திக் கொள்ளுதல் ஆகியவற்றின் செயல்பாடுகளுக்கு திட்டமிட்டு இறங்கக்கூடும், நடைமுறைப்படுத்துவீர்கள். மேலும் அலுவல் பணியில் நிர்வாகத்தின் திறமை, வருங்கால திட்டங்கள், பலதரப்பட்ட அலுவல் சம்பந்தமான விவாதங்கள், அலுவல் சிறந்து பணி செய்தமைக்கு பாராட்டுக்கள், உடன் பணிபுரிபவர்களுக்கு இடையே உதவி, பரஸ்பர உதவி, நம்பிக்கை ஆகியவற்றையெல்லாம் வெளிப்படுத்தி வெளிப்பாடுகள் உங்களுடைய அலுவல் மூத்தோர், உதவியாளர்கள், சக பணியாளர்கள் எல்லாம் ஒருங்க ஒருங்கிணைத்து விவாதங்கள் செய்து கலந்துரையாடல், நேர்காணல் ஆகியவற்றில் எல்லாம் பங்கு பெறக்கூடும். மேலும் அதிகார தோரணையுடன் சக ஊழியர்களுக்கு திட்டமிட்டு வேலைகள் பகிர்ந்தளித்து உங்களுடைய தனித்துவத்தையும் உங்களுடைய வழிநடத்துகள் வழி வழிநடத்துதலின் பேரில் சக ஊழியர்களை வழிநடத்தி அவர்களுடன் அன்பு பாராட்டி பணிகளை திறமே சிறமேற்கொண்டு செய்து பாராட்டுக்கள் பெறுவீர்கள். மேலும் வீடு, அலுவல் மற்றும் வாகன சம்பந்தமான பராமரிப்பு அல்லது புதியன வாங்குதல், அதற்கான செலவுகளுக்கு திட்டமிடக்கூடும். புதிய பொருட்கள் வாங்கி வீட்டிலோ அல்லது அலுவலகத்திலோ வாகன சம்பந்தமாகவோ புதிய பொருட்கள் மாற்றி அமைத்து திறம்பட வேலையாற்றும் விதத்தில் செயல்படக்கூடும். சிலர் சுத்தம், வீடு சுத்தம், அலுவல் சுத்தம், அதற்கான காரணிகள் அதாவது ஏஜென்ட்ஸ் அதை வாங்கி உபயோகப்படுத்தக்கூடும். சமய இறை தன்மை தத்துவங்கள், போதனைகள், மந்திர பக்தி ஒலி நாடாக்கள், ஒளி நாடாக்கள் கேட்டும் மகிழ்ந்தும் பக்தி பெருக்கம். இந்த அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கன்னி ராசியினர் அடிக்கடி மந்திர வேத ஒலிகள் கேட்கும்படியான அமைப்பு ஏற்படும். சிலர் கோயில், குளம் என்று சுற்றுலாவோ அல்லது நிம்மதிக்காக, மன திடத்திற்காக, ஆரோக்கிய மன ஆரோக்கியத்திற்காக கோயில், குளம் என்று சென்று வரக்கூடும். மேலும் புதிய இடங்கள் நாடி சென்று உல்லாசமாக விருந்து உணவுகள் என்று கலந்து கொண்டும் மகிழ்ந்து இந்த அக்டோபர் மாதத்தில் செயல்படக்கூடும். புதிய துணி சார்ந்த வகைகள், முதலீடுகள், உணவுப் பொருட்கள், உணவு தானியங்கள் கொள்முதல் செய்து கையிருப்பு கூடுதலாக கையிருப்பு செய்வார்கள். மேலும் பெற்றோர் சம்பந்தமான உறவுமுறை விஷயங்கள், ஆரோக்கியம், அவர்களுடைய தகவல்கள் ஆகியவற்றின் கடமை பேச்சுக்கள், பாரம்பரிய பரம்பரை பண விவகாரங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் என கலந்தாலோசித்து ஒரு முடிவுக்கு வரக்கூடும். பரம்பரை சொத்துக்களின் லாபங்கள், பாரம்பரிய விஷயங்கள் எல்லாம் கலந்துரையாடலின் பேரில் பெற்றோர்களிடம் கலந்து ஒரு முடிவுக்கு வரக்கூடும். அலுவல் லாபம், அலுவலில் லாபம், அதிகாரம், ஆளுமை, திறமை வெளிப்படுத்துதல், திட்டமிடுதல், செயல்பாடுகள் என அலுவலில் இந்த அக்டோபர் இருபத்தி நாலில் கொடிகட்டி பறப்பீர்கள். மகிழ்ச்சி கூடுதலாக மகிழ்ச்சி இருக்கும். உல்லாசமாக செலவுகள் திறம்பட செய்தும் விரும்பும் வண்ணம் பணவரவும் செலவுகளும் இருக்கக்கூடும். கொண்டாட்டங்கள் நிறைந்ததாகவும் குடும்பத்தில் இணக்கமாகவும் உல்லாசமாகவும் பெண்கள் விரும்பும் வண்ணம் உங்களுடைய நடவடிக்கையில் ஒரு உன்னத தன்மையும் உணர்வுபூர்வமான நிகழ்வுகளும் இந்த அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கும் என்றால் மிகையாகாது. எனவே கன்னிராசி அன்பர்கள் அக்டோபர் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த காணொலியை கேட்டு பலன் பெறுங்கள், பயனடையுங்கள். நன்றி, வணக்கம்.